முதலாவது ஒன்றிய செயற்குழு கூட்டம் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் மாற்றுக் கட்சியினர் இணையும் விழா திருப்பத்தூர் நூறுக்கும் மேற்பட்டோர் தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட செயலாளர் ஜோசப் தங்கராஜ் மற்றும் திருப்பத்தூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் தாஜ் அப்துல்லா மற்றும் தவெக கட்சி நிர்வாகிகள் முன்னிலையில் இணைந்தனர்.
நமது சிவகங்கை வட உறுப்பினர் வந்திருக்கும் கழக முன்னோடிகளை, கழக கண்மணிகளை வரு Thiruppathur மேற்கு ஒன்றிய செயற்குழு கூட்டம் தயவு செய்து அமைதி காக்கவும்.
நடத்தி சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மேற்கு ஒன்றிய செயலாளர் சகோதரர் என் தாஜு அப்துல்லா அவர்களே, இந்த விழாவினை தலைமையேற்று மாற்றுக் கட்சி நண்பர்களை நமது கழகத்தில் இணைத்து கொள்கைகளையும் நமது தலைவரின் ஆலோசனைப்படி தேர்தல் வியூகங்களை வகுக்க வந்திருக்கும் நமது அன்பு சகோதரர் சிவகங்கை வடக்கு மாவட்ட செயலாளர் எம் ஜோசப் தங்கராஜ் அவர்களே, கழகத்தினுடைய எண்ணற்ற நிர்வாகிகள் இருந்தாலும் அவர்களை அனைவரையும் வருக வருகை செழிக்கிறோம் நினைச்சுக்கிட்டு இருப்போம். அழகா பூத்தி தூக்கிட்டு போயிடும். பிஎல்ஏ என்னைக்காவது போட்டோ இருக்கு. தவெக வேட்பாளர் யாருன்னா விஜய் தான் சார் தான். அதுல ஒண்ணும் மாற்றம் இல்ல. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி விஜய் சார் தான். நீங்க அவங்க எத்தனை சொல்லணும் வேட்பாளரா? ஜோசப் தங்கராஜா இருக்கட்டும், வி என் ஆர் இருக்கட்டும், யாரோ இருக்கட்டும், அதெல்லாம் பேர் இல்ல. தங்கராஜ் சொல்ற யாருமே இல்ல. நமக்கு வேட்பாளர் யாரு சொல்லுங்க? நமக்கு வேட்பாளர் யாரு? நமது வேட்பாளர் யாரு? நமது வெற்றி வேட்பாளர் யாரு? வருங்கால முதல்வர் யாரு? வருங்கால முதல்வர் யாரு? மக்கள்.
இருந்தாரு. அவருக்கு வந்து நான்கு ஆண் பிள்ளைகள். அந்த நான்கு ஆண் பிள்ளைகள் எப்பவுமே சண்டை அடிச்சுட்டே இருப்பாங்க, ஒற்றுமையாவே இருக்க மாட்டாங்க. ஒவ்வொரு முறையும் கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்லி பார்த்தாரு அந்த விவசாயி, கேட்ட மாதிரியே இல்லை. சரி, அவருடைய கடைசி காலத்துக்கு வந்துட்டாரு அந்த விவசாயி, வயசாயிருச்சு, இதுக்கு என்னதான் பண்றது தெரியலையே, நம்ம சாகிறதுக்குள்ள இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்னு நினைக்கிறார். இறுதியா அவருக்கு ஒரு யோசனை வருது. என்ன யோசனை வருது? இவங்களை ஏதாவது ஒன்று சேர்க்கணும் அப்படின்னா ஏதாவது ஒரு, ஏன்னா இந்த காலத்துல பணம் அப்படின்னா பணம் கூட வாயை திறக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிதான் நம்ம எனக்கிட்ட ஒரு புதையல் இருக்கு. இந்த நாலு பேரை கூப்பிடுறாரு, நாலு பசங்களையும், தம்பிகளா இங்க வாங்க, எனக்கிட்ட ஒரு புதையல் இருக்கு, அந்த புதையலை நான் உங்களுக்கு கொடுக்கலாம்னு இருக்கேன் அப்படின்னு. உடனே ஆ ஆ, ஆன்னு பறக்குறாங்க இந்த நாலு பேரும். பொறுமையா இருங்க, அதுக்கு நான் ஒண்ணு சொல்றேன், அதை நீங்க செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. சரி சொல்லுங்கப்பா, என்ன செய்யணும் அப்படின்னு கேக்குறாங்க. கேட்டோன்னு சொல்றாரு, நம்ம பக்கத்துல தோட்டம் இருக்கு, நம்ம பக்கத்து வீட்டுக்காரரோட தோட்டம், அங்கே நான் ஒரு வைக்க போர் வாங்கி வச்சிருக்கேன். அந்த வைக்க போரை நீங்க எல்லாரும் ஒற்றுமையா சேர்ந்து அந்த வைக்க போர் தூக்கிட்டு வந்து நம்ம தோட்டத்துல வைக்கணும், வச்சுட்டீங்கன்னா அந்த புதையலை கொடுத்துருவேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்றாரு.
சரின்னு சொல்லிட்டு இவங்க வேகமா போயிடுறாங்க. வேகமா போய் அந்த வைக்க போற தூக்கிக்கிட்டு இந்த நாலு பேர் ஏற்கனவே சண்டை அடிச்சிட்டு இருக்காங்கல்ல, ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொருத்தரும் தூக்குறேன். இங்கிட்டு ஒருத்தன் இழுக்கிறேன், இங்கிட்டு ஒருத்தன் இழுக்கிறேன், அங்கிட்டு ஒருத்தன் இழுக்கிறேன். ஏ நீ தாண்டா இழுக்கல, நீ தாண்டா தூக்கல சொல்லி சண்டை அடிச்சுக்கிறாங்க. இந்த சத்தம் ரொம்ப நேரம் கேட்டுட்டு வராரு, தம்பிகளா இங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுறாரு. உங்கள்ட்ட நான் என்ன சொன்னேன், நீங்க நாலு பேரும் ஒற்றுமையா ஒரே திசையில தூக்கணும் அப்படின்னு தானே சொன்னேன். நீங்க என்னடா ஆளுக்காள் சண்டை அடிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன இருக்கு, எதுக்கு நான் உங்களை கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. சரி இப்ப அப்பா சொல்றாரு, நம்ம ஒற்றுமையா நாலு பேரும் ஒரே திசையை நோக்கி தூக்குவோம் அப்படின்னு முடிவுக்கு வந்து அந்த நாலு பேரும் அந்த வைக்க போற ஒரே திசையை நோக்கி ஒரே நேரத்துல தூக்குறாங்க. அந்த வைக்க போற தூக்கிடுறாங்க. இது
கழக சிவகங்கை வடக்கு மாவட்ட செயலாளர் ஜோசப் தங்கராஜ் அவர்களையும் மாவட்ட நிர்வாகிகளையும் மாவட்ட சார்பு அணி நிர்வாகிகளையும் ஒன்றிய நகர நிர்வாகிகளையும் உறுப்பினர்கள் தொண்டர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று களப்பணிக்கும் கழகப்பணிக்கும் மேலும் வலு சேர்க்க புதிதாக இணைந்திருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்துடன் அனைவரும் தலை நிமிர்ந்து நடக்க, ஆணவம் கொண்ட அதிகார அரசியல் வர்க்கம் ஒழிய இல்லாமை இல்லாத நிலை உருவாக, ஈன்ற பிறவியின் பலனை ஈன்ற பிறவியிலேயே அடைய, உண்மை பக்கம் ஒரு அணியாக நிற்க, ஊர் சிறக்க களப்பணி ஆற்ற, எண்ணம் யாவும் நிறைவேற, ஏற்றங்கள் மட்டுமே நம் மாற்றங்களாக அமைய, ஐயம் தவிர்த்து அரசியலில் பயணிக்க, ஒற்றுமையை நாம் நிலைநாட்ட, ஓங்கி சொல்வோம் ஒருமித்த குரலாய் தமிழக வெற்றிக் கழகம் வாழ்க வளர்க என்று அவ்வை சொல் மறவாமல் அதன்படி நடக்க, எஃகு கரம் கொண்டு ஒன்றிணைவோம் மனிதம் காக்க நல் மனங்களோடு. கொள்ளை கொள்ளையாய் கொள்ளையடித்து அதில் கொசுறு கொடுத்து கூட்டம் சேர்த்த கொள்ளை கூட்டத்தை கூண்டோடு ஆணி வேரோடு அஸ்திவாரம் தெரியாமல் அடியோடு அழிக்க வா தலைவா வா. உங்கள் சுற்றுப்பயணம் காண தவமாய் தவம் இருக்கிறோம். எங்கள் தொகுதி மீட்டெடுக்க உன் வருகைக்காக காத்திருக்கிறோம். மருது இருவர் உயிர் நீத்த இடத்தில் உன் வருகைக்கு பின் ஒரு மருது பாடம் பயிலட்டும், ஒரு மருது பாடம் பயிலட்டும், பல மருதுகள் உருவாகட்டும். பல வருட காலங்களாக நிரந்தர சட்டமன்றம் நிரந்தர சட்டமன்றம் என்ற இத்தொகுதியில் ஒலி எழுப்பும் குரல்களுக்கு இனி திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதி தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றி கோட்டையாக மாறும் என இக் உறுதியளிக்கிறேன். இந்த தங்கராஜ் அவர்களின் தலைமையில் களப்பணியிலும் கழக பணியிலும் அனைவரும் ஒன்றிணைந்து இத்தொகுதியை மீட்டெடுத்து அத்துடன் அதிகப்படியான தொகுதிகளை வென்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒலிக்கட்டும் உலகமெங்கும் ஜோசப் விஜய் எனும் நான். அறம் வெல்லும், அறமே வெல்லும். வெற்றி நிச்சயம். அதை ஏகபோகமாக அடைவதே நம் லட்சியம். ஒட்டு மொத்தமாக இதுவரை ஆண்ட ஆளும் கட்சிகளுக்கு முடிவுரை எழுதுவோம்.
திருப்பத்தூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் என் தாஜ் அப்துல்லா கழகப்பணி சிறக்க வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க தமிழக வெற்றி கழகம்.
நன்றி, நன்றி.
மேலாடை வேண்டும் என்று போராடும் போது இருக்கிற உள்ளாடையும் உரியப்படுகிற திமுக ஆட்சி காலத்தில் பட்டங்கள் பெறுவதற்கு கட்சி நடத்தாமல், துட்டுக்கு கட்சி நடத்தி காசு பணம் சேர்க்காமல், கொட்டாவிகளை நிறுத்தி பொருளையெல்லாம் வீரம் பெற, மக்கள் மகிழ்வுற, நாடு வளம் பெற, தமிழ்நாடு வளம் பெற தமிழக வெற்றி கழகம் தந்த தங்க தளபதி விஜய் அவர்களை வணங்கி என்னுடைய உரையை துவங்குகிறேன். சிவகங்கை வடக்கு மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் ஜோசப் அவர்களுடைய தலைமையிலே இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த மாபெரும் எழுச்சி கூட்டத்திற்கு என்னை அழைத்து பேச வைத்தமைக்காக முதற்கண் உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். நண்பர்களே, வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழகத்தின் ஒரு சகாப்தத்தை மாற்றி எழுத போகிற நாள். அந்த நாளுக்காகத்தான் நம்முடைய தமிழக வெற்றி கழகம் நெருப்பாற்றில் நீந்தி கொண்டிருக்கின்றது. அத்துணை நிகழ்வுகளையும் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். வளமான தமிழகம் என்று சொல்லி வளமற்ற தமிழகமாக மாற்றி வைத்திருக்கிறார்கள். கனிம வளம் நிறைந்த தமிழகத்தை கனிம வளத்தில் கொள்ளையடிக்கிற நகரமாக மாற்றி வைத்திருக்கின்றார்கள். மக்களாட்சி நடைபெறுகிறதா அல்லது அராஜக ஆட்சி நடைபெறுகிறதா, கொடுங்கோல் ஆட்சி நடைபெறுகிறதா என்று நம்மால் சிந்தித்து கூட பார்க்க முடியாத அளவிலே ஏதோ ஒரு திசையிலே காற்றாற்று வெள்ளம் என பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அதுதான் இன்றைய விடியல் ஆட்சியிலே நாம் கண்ட பலன். நாம் அதையெல்லாம் பேசிக் கொண்டிருப்பதற்கு அவகாசம் இல்லை. தமிழகத்திலே ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். அதற்காகத்தான் தமிழக வெற்றி கழகம் ஆரம்பித்து இன்றைக்கு மாபெரும் எழுச்சியோடு மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. மக்கள் முன்னே நாம் மக்களுக்கு தேவையான கோரிக்கைகளை முன்வைத்து தமிழக வெற்றி கழகத்தால் மக்களுக்கு என்ன பயன் என்ற ஒரு கோரிக்கையை நம்ம மக்களிடத்தில் எடுத்து செல்லும் ஒற்றை கோரிக்கையை நாம் மனதிலே ஏந்தி இந்த தமிழக வெற்றி கழகத்திலே நாம் பயணிக்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு இன்னும் வெகு தூரம் இல்லை. இன்னும் நான்கு அல்லது ஐந்து மாதங்களிலே இந்த முடிவுரையை
தமிழ் மண்ணையும் அதிகார செங்கோல் ஏந்தி ஏந்தி மீட்கட்டும், அதிகார செங்கோல் ஏந்தி மீட்கட்டும். திட்டம் ஆரம்பித்தோம், புதுமை பெண் திட்டம் ஆரம்பித்தோம். ஆயிரம் அள்ளி அள்ளி கொடுத்தோம், ஆயிரம் அள்ளி அள்ளி கொடுத்தோம்னு சொல்றீங்களே, போதுமா? போதுமா? சொல்லுங்க ஒன்றிய அரசு. உங்களுக்கு அது பெருசு பெருசுதாங்க, உங்களுக்கு அது பெருசுதாங்க. மக்களை
நினைவு பரிசு வழங்கி கௌரவிப்பார்கள்.
Tirupattur மேற்கு ஒன்றிய செயற்குழு கூட்டம் மற்றும் ஆலோசனை கூட்டம் மற்றும் மாற்றுக் கட்சியிலிருந்து இணைப்பு விழா இணைந்து செயல்பட பாராட்டுதலுடன் வாழ்த்துக்களுடன் அன்புடன் வரவேற்கின்றோம். இளையாத்தாக்குடி ஜமீன்தார் அருமை நண்பர் அவர்கள் மாவட்ட செயலாளருக்கு பொன்னாடை போர்த்தி மாவட்ட செயலாளர் அவர்கள் கழக கட்சி துண்டுதனை போர்த்தி கழகத்தில் இணைத்துக் கொண்டமைக்கு நன்றியை தெரிவித்து வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். மீண்டும் மீண்டும் இளையாத்தாக்குடி ஜமீன்தார் அவர்கள் இன்று முதல் மாவட்ட செயலாளர் முன்பும், சிவகங்கை வடக்கு மாவட்ட செயலாளர் முன்பும், திருப்பத்தூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் முன்பும் தமிழக அண்ணன் எம் ஜோசப் தங்கராஜ் அவர்களை மேடை.
தமிழக வெற்றி கழகம் தலைவர் தளபதி அவர்களின் வாழ்த்துக்களுடன் மாநில பொதுச் செயலாளர் என் ஆனந்தன் அவர்களின் நல்வழியில் சிவகங்கை வடக்கு மாவட்டம் தமிழக வெற்றி கழகம் திருப்பத்தூர் மேற்கு ஒன்றியம் இந்த நிர்வாகிகள் கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் பேரூர் கழக நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகி மற்றும் சார்பு அணி நிர்வாகிகளும் அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க இருபது வருஷமா ஒரு திமுக அரசு ஒரு எம்எல்ஏ இருக்காரு, ரெண்டு முறை மினிஸ்டரா இருக்காரு. ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இல்ல ஒரு மூணு கிலோமீட்டர்ல ஒரு பேருந்து ஆக்சிடென்ட், அதுல எத்தனை பேர் இறந்தாங்க. இங்க இருக்க ஜிஹெச்ல இல்லாம காரைக்குடி ஜிஹெச்சுக்கும் சிவகங்கை மாவட்ட ஜிஹெச்சுக்கும் கொண்டு வர அவல நிலை இந்த இடத்துல இருக்கு. ஒரு அரசு கல்லூரி இருக்கா? இங்க எத்தனை மக்கள் காரைக்குடியில இருந்து பஸ்ல வந்து போய்கிட்டு இருக்காங்கன்னு நான் கன்றாட பார்க்க, ஏன்னா எங்க வீடு பழைய பேருந்து நிலையம் பக்கத்துல தான் இருக்கு. இந்த திருப்பத்தூர்ல இருந்து ஒரு வேலைக்கு எத்தனை பெண்கள் ஒரு ரெடிமேட் கடையா இருக்கும், ஒரு டாக் கடையா இருக்கட்டும், படிச்சவங்களை வந்து மற்ற ஸ்டாப்பா இருக்கட்டும், இந்த திருப்பத்தூர்ல இருந்து காரைக்குடிக்கு ஒரு வாழ்வாதாரம் தேடி டெய்லி ஒரு இதுக்காண்டியே ரெண்டு பிரைவேட் பஸ் ஓடுது. நான் பார்த்திருக்கேன். அப்ப மல்லிகா பவானி அந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பிள்ளை எப்படின்னா திருப்பத்தூர்ல உள்ள மகளிர் மற்றும் ஆட்களை வேலைக்கு கொண்டு வந்து நம்ம ஸ்டாப்பர்ஸ் மாதிரி அந்த பஸ் ரெண்டு பிரைவேட் பஸ் தான் இங்க வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதனால சொன்னா உங்களோட நம்பிக்கை, நீங்க வந்து உங்க ஏஜ் முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா இது வந்து சின்ன பசங்க கட்சி, இளைஞர்கள் கட்சி அப்படின்னு ஒரு பேச்சு ஒண்ணுச்சு. இன்னைக்கு எழுபத்தெட்டு வயசு, ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினர், நாற்பத்தஞ்சு முறை இருந்திருக்காப்புல. அவர் இன்னைக்கு வந்து என்ன சொல்றாங்க, டிவிகே கட்சி முதியோர் இல்லமா மாறுதுன்னு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு மினிஸ்டர் சொல்றாரு. அப்ப வந்து அவங்களோட வேலையை அவங்க பார்க்கல. தமிழக வெற்றி கழகத்தோட வளர்ச்சியையும் தமிழக வெற்றி கழக வெற்றியையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழக வெற்றி கழகம் இன்னும் ஒரு நூறு நாள், அதிகபட்சம் ஒரு நூத்தி பத்து நாள் தான் இருக்குது.
நமக்கு எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அதே மாதிரி நாலு வருஷம் ஆச்சு இந்த அரசு வந்து என்ன பண்ணியிருக்காங்க? இதுக்கு முன்னாடி என்ன தலை குனியாது தமிழ்நாடுன்னு ஒரு இதுக்கு முன்னாடி என்ன தலை குனிஞ்சிருந்துச்சா? உங்களுடன் ஸ்டாலின் ஒரு பேனல் நடத்துறாங்க, இதுக்கப்புறம் உங்க கூட அவர் இல்லையா? இல்ல வீட்டுக்கு வீடு ஸ்டாலின் வாக்கு சாவடி வாக்கு சாவடின்னு சொல்லி வர்றாங்க, அது எலெக்ஷன் டயத்துல வர்றாங்கன்னு சொல்லி சொல்லி அப்ப இவ்வளவு நாள் ஏன் மக்களை சந்திக்கிறாங்க? ஏன் இவ்வளவு நாள் மக்களை சந்திக்காம போனாங்க? நீங்க நாலு பேர் இங்க வந்திருக்க, நீங்க ஒரு இருநூறுக்கு மேற்பட்டவர்கள் வந்திருக்கீங்க. இன்னைக்கு நீங்க வந்து இன்னைக்கு டிவி கீழே நின்றுன்னு உங்களுக்கு தெரிஞ்சாலே நாளைக்கு உங்க ஊர்ல உள்ள ஆளுங்கட்சியில உள்ள ஆளுங்க வந்து உங்க வீட்டு வாசல்ல வந்து நிப்பாங்க. அப்படி வந்த ஒரு பவரை இந்த சிவப்பு மஞ்சள் தொட்டியோ இந்த தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி அவர்களும் நம்ம கிட்ட கொடுத்திருக்காரு. நீங்க மத்தது அது இதுலாம் நீங்க இதுல அன்றாட வேலைகள் தெரியும். இன்னைக்கு நூறு நாள் வேலைக்கு போனாலும் சரி, ஒரு ஒரு நாளைக்கு அதிகபட்சம் என்ன ஒரு ஆயிரம் ரூபாய் இல்லைன்னா ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒன் டே நம்ம சேலரி வாங்குறோம்னு வைங்க. மிஞ்சி போனா என்ன ரெண்டே நாள்ல செலவாயிரும். ஆனா அதை கொடுத்துட்டு இன்னைக்கு அஞ்சு வருஷமா அவங்க மக்களுக்கு எதுவுமே, ஏன்னா நீங்க போய் கேட்க முடியாது. அஞ்சு வருஷமா இன்னைக்கு மக்களோட வாழ்வாதாரத்தையே அடிப்படை தேவையை இன்னைக்கு ஒண்ணு இல்லாம ஆக்கி வச்சிருக்கிறது இந்த திமுக அரசு, தமிழக அரசு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொருத்தவரும் மாவட்ட செயலாளர்கள், ஒவ்வொருத்தரும் ஒன்றிய செயலாளர்கள், ஒவ்வொருவரும் பெருங்குல செயலாளர்கள். உங்களால நான் தவெக தொண்டன், தவெக நிர்வாகி அப்படின்னு சொல்லிட்டு கையில கொடியை பிடிச்சி துண்டை போட்டு நீங்க பாட்டுக்கு வேலை பாருங்க. உங்களுக்கு வசதி இல்ல, லைட் எரியல, தண்ணி தொட்டி இல்லைன்னு நாங்க போய் பெட்டிஷன் கொடுத்தோம்னு வச்சுங்களேன், நீங்க உள்ள தாசில்தார்ட்டே ஆர்டோடைய தமிழக வெற்றி கழகம் சார்பாக பத்து பேரு இந்த பஞ்சாயத்துல ஒரு தண்ணி தொட்டி வேணும்னு கொடுத்தோம்னா ரெண்டே நாள்ல உங்க ஊருக்கு தண்ணி தொட்டி வந்துடும். அப்படி ஒரு ஆட்சி இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. புதிதாக இணைந்த நிர்வாகிகள் மற்றும் மகளிர் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாவட்டம் மாவட்டம் நல்ல ஆலோசனைகளையும் கருத்துக்களையும் எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் கூறலாம். நாங்கள் காத்திருக்க தயார்.
கிழமை எல்லாருக்கும் வேலை இருக்கும், எல்லாரும் வந்தாலும் எனக்காண்டியோ உங்களுக்காண்டியோ இல்ல, தலைவர் தளபதியோட இன்னைக்கு ஒரு கட்சி மீட்டிங் நடக்குது அப்படிங்கிற காண்டியே இந்த இடத்துல வந்து எல்லாரும் இருக்காங்க.
கொஞ்சம் வரும்.